அவங்களும் ஃபுல்லாக செக் பண்ணிட்டு, ஏதோ ஒரு சக்தி இந்த பொண்ணுக்கு ஏதோ ஒன்று பண்ணுது, நல்லதோ கெட்டதோ கொஞ்ச நாள்ல அவளுக்கு அதுவாக தன்னால் சரியாயிடும், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணான்ற மாதிரி மந்திரவாதியாக வந்தவர் சொல்கிறார். அப்படியே இதை அவர் சொல்லி முடித்த உடனே அந்த ஹீரோயின் முகத்துக்கு ஒரு க்ளோஸ் வைக்கிறாங்க. இது வரைக்கும் நம்ம யோசிச்சுட்டு இருந்தோமே, அந்த 3 பொண்ணுங்களும் எவ்வளோ நல்ல பொண்ணுங்க, இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சா எவ்வளோ நல்லாயிருக்கும்னு நம்ம யோசிச்சு கேரிங்காக அவள் ஃப்ரெண்டு மேலே இருக்காங்கன்னு பார்த்துக்கிட்டு வந்தோம்ல. இப்போ ஒரு ஃப்ளாஷ்பேக்கை காட்டுறாங்க. அதுதாங்க படத்துலேயே ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காரு அந்த டைரக்டர். என்ன ஆகுதுன்னா, இவங்க ஃப்ரெண்ட்ஸாக 3 பேரும் சேர்ந்து அந்த ஹீரோயினை மார்க் பண்ணுறாங்க. எதனாலன்னா, இந்த பணக்கார பொண்ணு ஒருத்தனை லவ் பண்ணிகிட்டு இருப்பான்னு அவள் சொல்லுவா இல்லையா, அதை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்ட்டு. இப்போது அவளை வந்து அவள் இந்த ஹீரோயின் லவ் பண்ணுறான்னு நினச்சிக்கிட்டு அவளை பழி வாங்குற விதமாக அங்கே போயிருக்காங்கங்க. போகும்போது அந்த எலான்றவ அவளோட முடியை கட் பண்ணுறாங்க. அந்த எடான்றவ அவள் முகத்தில் அந்த சேறு மாதிரி இருக்கிறத மொத்தமாக பூசுகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பணக்கார பொண்ணு என்ன பண்ணா, வேகமாக பிடிச்சி தள்ளுறாங்க. சடனாக தான் தள்ளுறா, இருந்தாலும் கீழே ஒரு கட்டை இருக்குங்க ஆணியில், அதில் போய் நேராக அவள் மண்டை சொருகி ஒரே ரத்தங்க.